ஓம் ஸ்ரீ ஆதி மகா சரஸ்வதியே போற்றி போற்றி. சரஸ்வதி அன்னை வழங்கும் தசமி அருளுரை 12, இறுதி பாகம். பிரபஞ்ச ஞானம். ஞானம் எனும் அன்பினை பொழிகின்ற ஆதிமகா சரஸ்வதி உரைக்கின்றேன். ஞானம் எனப்படுவது யாதெனில் அனைத்து நிலைகளின் மூலாதாரங்களையும் உணர்வதாகும். மூலம் அறிந்து கொண்டால் ஏதுமற்ற தன்மையினை உணரலாம். வெற்றிட ஆற்றல்களே மூலமாய் விளங்கி அனைத்தினையும் இயக்குகின்றது. எனில் ஏதும் அற்ற தன்மையான ஏகாந்த நிலையினை உணர்ந்து கொண்டால் பூரண ஞானம் என்பது சித்திக்கும். உணர்வுகளும் அற்ற ஓர் நிலை என்பது ஞானத்தின் மூலமாகும். இப்பிரபஞ்சம் முழுவதும் எண்ணற்ற அணுக்கள் சிதறியே இயங்கி வருகின்றன. ஒரு அணுவிற்கும் மற்றுமோர் அணுவிற்கும் இடைப்பட்ட பிரதேசம் முழுவதுமே வெற்றிடமே. எனினும் அணுக்களின் மையத்தினில் ஒரு வகை வெற்றிடம் உண்டு. அவையே ஒளி சக்தியாகும். அணுக்களுக்கு இடையே புறத்தினில் நிலைக்கின்ற வெற்றிடம் என்பது ஓசையின் ஆற்றலாகும். ஒளியும் வெற்றிடத்தினில் நிலைக்கும், ஓசையும் வெற்றிடத்தினில் நிலைக்கும். ஒளியானது ஓசை எனும் வெப்ப சக்தி மிகுந்த வெற்றிடத்தினில் எளிதாகவும் பூரணமாகவும் பயணிக்கும். ஓசை என்பது ஒளி எனும் காந்த சக்தி மிகுந்த வெற்றிடத்தினில் எளிதாகவும் பூரணமாகவும் பயணிக்கும். ஒளி நிறைந்த வெற்றிடத்தினில் ஒளியினால் ஊடுருவி பயணிக்க இயலாது. அவ்வகையில் ஓசையில் ஓசை ஊடுருவ இயலாது. அவ்வகையில் ஊடுருவினாலும் தெளிவற்ற ஆற்றல்களே பிறக்கும். பயனுள்ள சக்தி நிலைகள் உதிப்பதில்லை.
பிரபஞ்ச ஞானம் என்பது யாது? இப்பிரபஞ்சத்தின் இயக்கம் குறித்து அறிந்து உணர்வதே பிரபஞ்ச ஞானமாகும். எனில் அணுக்களின் உள்மூல மைய வெற்றிடத்தின் இயக்கம் என்பது ஒளியினால் நிறைந்தது என்றும், ஒவ்வொரு அணுக்களையும் சூழ்ந்திருக்கும் இடைப்பட்ட வெப்ப ஆற்றலாகிய வெற்றிடம் என்பது ஓசையினால் நிறைந்தது என்றும் அறிந்து பூரண ஞானத்தினையும் பெற்றிடுங்கள். ஒளியினை ஓசை ஈர்க்கும், ஓசையினை ஒளி ஈர்க்கும். இதனை ஆழமாய் உணரும் தருணம் சத்தியங்கள் புரிபடும். ஒரு மானுட தேகத்தினிலும் இப்பிரபஞ்சத்தின் இயக்கமே நிலவுகின்றது. ஆன்ம அணு என்பது அதீதமான உள் மைய மூல வெற்றிடத்தினை கொண்டது. ஆன்மாவை சூழ்ந்திருக்கும் வெற்றிடமே உயிர் எனும் வெப்ப சக்தி நிலைத்திருக்கும் பகுதியாகும். உயிரினை ஆன்மாவின் மையத்தினில் செலுத்தினால் ஒளி ஆற்றலினை ஈர்த்து பெற்றிடலாம். அதன் பொருட்டே மந்திர உச்சாடனங்களும் கீதங்கள் இசைப்பதும் ஆன்மாவின் மையத்தினில் ஒடுங்க உதவுகின்றது. அதே வகையில் ஒடுங்கும் வெப்பசக்தியானது ஒளியினை ஈர்த்து வெளித்தோன்றிட அவையே எண்ணற்ற இயக்கங்களாகவும் மலர்கின்றன. பிரபஞ்ச ஞானம் குறித்த இறுதி அருளுரை என்பது விளக்க முற்படுவது யாது என்பதனை தெளிவுறல் வேண்டும். ஆன்மாவின் மைய வெற்றிடம் என்பது ஒளியாற்றல் மிக்கது. ஆன்ம அணுவினை போன்ற ஒவ்வொரு அணுக்களின் இடையே நிலைக்கும் வெற்றிடம் என்பது வெப்ப ஆற்றலான ஓசை எனும் சக்தியாகும். மனிதர்கள் எளிதாய் உணர்ந்து விடவே யாம் மீண்டும் சத்தியத்தினை உரைக்கின்றோம். ஒவ்வொரு மனிதருக்குள்ளும் உடல் சார்ந்த அணுக்களும் உண்டு, உயிர் அணுவும் உண்டு, ஆன்ம அணு எனும் மூல கருப்பொருளும் உண்டு. ஒவ்வொன்றிலும் மூல மைய வெற்றிடமும் உண்டு, அதனுள் ஒளி சக்தியும் உண்டு. அறிய வேண்டியது யாதெனில், எவ்விதம் ஒளியாற்றலை ஈர்த்து பெறுவது என்பதாகும். ஏனெனில் வெப்பசக்தியாகிய ஓசை என்பது இயக்கத்திற்கான ஆற்றல்களை நல்கிடும்.
எனினும் அத்தகைய ஆற்றல் என்பது அணுக்களின் மூல மைய வெற்றிட ஒளியாகவே அமைந்திருக்கும். அணுக்கள் யாவும் உள் மைய மூலத்தினில் வெற்றிடத்தினை பெருக்கி ஒளியினை நிறைப்பதினால் மாத்திரமே அதன் புறப்பகுதியில் வெப்பம் எனும் ஓர் சக்தி நிலை உருவாகின்றது. பல்வேறு அணுக்கள் ஒன்றினை ஒன்று தீண்டாது தனித்து இயங்கினாலும் அவற்றிற்கு இடைப்பட்ட பகுதியில் ஓசை எனும் வெப்பசக்தியானது உருவாகியே நிலைக்கத் துவங்கிவிடும். அதீதமான ஒளி சக்தியினை தனது மையத்தினில் சேர்க்கத் துவங்கும் அணுக்கள் யாவும் ஒரு தருணத்தில் சிறு வெடிப்புதனை நிகழ்த்தி ஒளி சக்தியினை வெளியேற்றும். அதனை தன்னுள் ஏற்கும் ஓசை எனும் வெப்ப சக்தியானது இயக்கத்தினை நிகழ்த்தும். சில தருணங்களில் இயக்கத்திற்கு தேவையான ஆற்றல்களை பெற்றுவிட ஓசை எனும் வெப்ப சக்தியும் ஓர் நூலிழை போன்று உருமாறி அணுக்களில் துவாரமிட்டு அதன் மையம் சென்று ஒளிசக்தியினை ஈர்த்தே பெற்றிடும் நிலையும் உருவாகும். எனில் உணர வேண்டிய சத்தியம் என்பது யாது? மானுடர்கள் தங்களது வாழ்விற்கு ஆதாரமான எரிபொருளினை ஆன்ம அணுவின் மூல மைய வெற்றிடத்திலிருந்தே ஒளி சக்தியாக பெறுகின்றனர். உயிர் என்பதே ஓசையாகிய வெப்பம் என்றும் உணரலாம். ஆன்ம அணு தான் சேமிக்கும் அதீத ஒளியாற்றலை வெளிப்படுத்தும் தன்மை கொண்டது. உயிர் சக்தியும் அதனை ஈர்த்து பெறும் ஆற்றல் பெற்றது. ஆன்ம அணு என்பது வீரியம் வாய்ந்தது. தெய்வங்களின் ஆன்ம அணுவும் அதிதீவிர ஆற்றல்களை உடையது, ஒளி சக்தியால் நிறைந்தது. எனில் உயிர் எனும் வெப்ப சக்தியினை பயனுறுத்தி தெய்வங்களின் ஆன்ம அணுவினை ஊடுருவி அதன் மையத்தில் நிலைத்துள்ள பேரொளி சக்தியினை எளிதாய் ஈர்த்து பெற்றுவிடலாம் என்பதனை அனைவருமே உணர வேண்டும்.
புற இயக்கத்திற்கு இத்தகைய ஆற்றல்கள் பெருமளவினில் உதவிடும். அக இயக்கமான ஆன்ம விடுதலை மற்றும் பூரண ஞானத்திற்கும் ஒளி தேகம் பெறுவதற்கும் உயரிய ஞான மார்க்கம் உண்டு. பிரபஞ்ச ஞானத்தின் உச்சமான அறிவினையும் தெளிவினையும் யாம் அருளிடவே முற்படுகின்றோம். எவ்விதம் ஆன்மாவினில் ஒடுங்குவது என்பது குறித்த மூன்று நிலை பயிற்சிகளை யாம் அருளிட்ட நிலையில் அவற்றினை ஒரு மண்டல காலத்திற்கு உணர்ந்து பயின்றவர்கள் யாவருமே யாம் உரைக்கும் உன்னதத்தினை எளிதாய் உணர்ந்திடலாம். அக இயக்கத்திற்கு அதீதமான ஆற்றல்களை வேண்டியே பெற்றிட முனைவோர் யாவரும் ஆழமாய் யாம் உரைப்பதனை ஏற்கக் கடவது. எண்ணங்களின் துணை கொண்டு மனம் எனும் கருவியினை இயக்கி உயிர் சக்தியினை ஓர் அக்னி சுடர் போன்று கண்டு உணர்ந்து மெல்ல மெல்ல ஆன்ம அணுவின் மைய வெற்றிடத்தினை ஊடுருவியே உட்சென்று அமர்ந்துவிட பயின்றிடுங்கள். அமைதியாய் ஐம்புலன்களை ஒடுக்கி ஆழமாய் தியானித்தால் அனைத்துமே சாத்தியமாகும். ஆன்மாவின் மைய வெற்றிடத்தினில் ஆகாயத்தை போன்று காட்சி தரும் நீல நிற ஒளியின் மத்தியில் உயிர் சக்தியான அக்னி சுடர் நிலைப்பது போன்று கண்டு உணர்ந்து ஆழமாய் தியானியுங்கள். பின்னர் அகவிழியின் துணை கொண்டு உயிர் சக்தியின் மூலம் ஆன்ம அணுவின் மையத்தில் நிலைத்து ஆகாய நிறம் கொண்ட ஒளியினை உணர்ந்து ஆன்ம அணுவின் ஒரு கருப்பொருளான பாதரச துகளினையே ஓர் வாகனமாய் ஏற்று மெல்ல மெல்ல
ஓர் ஏவுகணையினை போன்று பயணித்து இப்பிரபஞ்சம் முழுவதும் பரவியுள்ள எண்ணற்ற உயரிய விண்மீன்களின் ஆன்ம அணுக்களை புறத்தினில் கண்டு உணருங்கள். எந்த ஒரு பிரபஞ்ச அணுவினால் மனமானது ஈர்க்கப்படுகின்றதோ அதனுள் பிரவேசித்து அதன் மைய ஆற்றல்களை இறைஞ்சியே பெற்றிடுங்கள்.
அகம் ஸ்வாஹா எனும் மந்திரத்தினை உள்முகமாய் ஆழ்ந்து உச்சரியுங்கள். இப்பிரபஞ்ச அணுவே, உனது மைய வெற்றிட ஒளியாற்றலை எமக்கு அருள்வாயாக என்று வேண்டி பின் அதனை ஏற்றுக்கொண்டு வெளியேறிடும் மார்க்கத்தினை உங்களது ஆன்ம அணுவின் கருவானது உணர்ந்து கொள்ளும். அவ்வகையில் எத்தனை அணுக்களின் மையத்தினை ஊடுருவி உட்செல்ல இயல்கின்றதோ அத்தனை அணுக்களையும் நாடியே சென்று இப்பிரபஞ்சத்தினையே இயக்கிக் கொண்டிருக்கும் அதி அற்புத ஞானத்தினை ஒளியின் மூல ஆற்றலாக உள் ஏற்று பின்னர் இவ்வுடலுக்கு அவ்வாற்றல்களை பகிர்ந்தளியுங்கள். அறிவு அணுக்கள் அதனை உணர்ந்து கொண்டால் உத்தமமே. ஏனெனில் தனது இயக்கமே உயர்ந்தது என்றே கருதிடும் அறிவானது இப்பிரபஞ்ச இயக்க ஆற்றலை கண்டதும் அதிர்வுறும். பின்னர் தனது அகங்கார கழிவுகளையும் துறந்துவிடும். இவ்வகையில் ஒரு மண்டல காலத்திற்கு பயின்று நின்றால் எல்லையற்ற இப்பிரபஞ்சத்தினை அணுக்கள் எவ்விதம் இயக்குகின்றது எனும் சத்தியத்தினை உணரலாம். மேலும் தானே இயக்குகின்றோம் என்ற சிந்தனை அற்று இயங்கிடும் அபூர்வ ஆற்றலையும் பெற்றிடலாம். இப்பிரபஞ்சத்தினை இயக்குகின்ற ஆற்றல் என்பது ஒவ்வொரு பாதரச துகள்களுக்கும் உண்டு. அவ்வகையில் மானுடர்களின் ஆன்ம அணுக்களுக்கும் உண்டு. இப்பிரபஞ்சத்தின் ஓர் அங்கமாகிய பூமி கிரகத்தினை ஆட்சி புரிவதும் இயக்குவதும் மானுடர்களின் ஆன்ம அணுவின் மூல மைய வெற்றிட ஒளியாற்றலே எனும் சத்தியத்தினை உணருங்கள். புவியினில் வசிக்கும் காலம் வரை பூமியினை ஆட்சி புரியும் ஆற்றல் என்பது மானுட ஆன்மாக்களுக்கு உண்டு. அதனை போன்றே புவியினை கடந்து விண்ணுலகினில் பிரவேசிக்கும் தருணம் தனது மைய வெற்றிட ஒளியாற்றலை கொண்டு தான் நிலைத்துள்ள பிரதேசத்தினையும் இயக்கிடும். சத்தியம் உணர்வது நன்று.
தீவிரமான பூரணமான ஆற்றல்களை பெற்றுவிட எந்த அணுவினையும் நாடிடலாம் என்றும், உயிர் எனும் வெப்பசக்தியின் துணை கொண்டு அகம் ஸ்வாஹா எனும் மந்திர ஓசையினை செலுத்தி இப்பிரபஞ்சத்தின் அனைத்து அணுக்களின் மையத்தோடும் தொடர்பு கொள்ள இயலும் என்றுமே ஆழமாய் உணருங்கள். தங்களது ஆன்மாவின் ஆற்றல்களை உணராது துன்புறும் மானுடர்களே, சத்தியம் உணருங்கள். ஆழமாய் உட்பயணம் மேற்கொள்ளுங்கள். ஆன்மாவினை உணருங்கள். அகப்புற வாழ்வு தீர்க்கமுறும். ஒரு மானுடனால் இயற்றப்பட இயலாத செயல்களே இல்லை என்பதனை உணருங்கள். புறத்தினில் ஒவ்வொன்றாய் துறக்க துறக்க பதிவுகள் நீங்கி வெற்றிடம் பெருகும், ஒளியாற்றலும் பெருகும், பேரானந்தம் மிக்க வாழ்வும் சித்திக்கும். விட்டு விடுதலையாகும் மார்க்கத்தினை உணர்ந்து ஏற்றிடுங்கள். அனைவரையும் யாம் பிரபஞ்சத்தினில் ஓர் ஒளி ரூபமாய் விரைவினில் தரிசித்திடுவோம். ஒளிமயமான கருணை மிகுந்த பூரண ஆசிகள். அன்னை ஆதிமகா சரஸ்வதி.